ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க பிஓ எக்ஸாமுக்கான டெஸ்ட் தாங்க நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஓகேங்களா? அதை பற்றி ஃபுல் டீட்டெயில் நம்ம வந்து பார்த்துட்டோம். அதில் டெய்லி டென் கொஸ்டின்ஸாக வந்து உங்களுக்கு வீடியோ போட போகிறதா நான் வந்து சொல்லியிருந்தேன். அதில் தமிழ் ஒரு பக்கம் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ இங்கிலீஷும் வந்து பார்த்தோன்னா இங்கே டென் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? ஸோ கொஞ்சம் ஸ்லோவாக ஸ்டார்ட் பண்ணுறோம், ஆனால் வருங்காலங்களில் வேகம் எடுக்க ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? சரிங்க. இப்போ நம்ம இங்கிலீஷ் வந்து இந்த வீடியோவில் ஒரு டென் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ நான் ஒரு எக்ஸ்பிளேஷனோட கொடுத்துட்றேன். அது எப்படி இருந்தது அப்படின்னு நீங்கள் வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. ஓகேங்களா? ஸோ அப்படியே நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வரீங்க அப்படின்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துக்கு இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு என்ன ஆயிட்டு இருக்குங்க, உடனடியாக உடனடியாக வந்து என்ன ஆயிட்டு இருக்கும், வந்துட்டே இருக்கும். சரிங்களா? சரிங்க. சின்ன இப்போ இங்கிலீஷை பொறுத்தவரை நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பிஓ எக்ஸாமில் நம்மளுக்கு வந்து கிராமர் பார்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான் கொடுத்துருப்பாங்க. பேசிக் இங்கிலீஷ் கிராமர்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் கொடுக்குறது பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச் தான் நம்மளுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச் தான் நம்ம வந்து என்ன பண்ண போறோம், பார்க்க போறோம். ஓகேங்களா? ஸோ சார் இதை இந்த டென் கொஸ்டினோட விட்டுருவீங்களா அப்படின்னா கண்டிப்பா இல்லைங்க, டென் கொஸ்டினோட விட்டுற மாட்டேன். ஸோ பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச் வந்து உங்களுக்கு தனியாக நடத்தி கொடுத்துருவோம். பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச்சை பொறுத்தவரை noun, pronoun, verb, adverb, adjective, conjunctions and interjections and preposition, இது எல்லாமே வந்து பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச் நம்ம வந்து பார்க்கணும். ஸோ இல்லை ப்ரிப்போசிஷன்லாம் வந்து பார்த்தா மிகப்பெரிய ஒரு சப்ஜெக்ட். ஓகேங்களா? ஸோ அப்போ அதெல்லாம் வந்து நம்ம வந்து ரொம்ப பொறுமையாக பார்க்குற போல இருக்கும். நான் உங்களுக்கு வந்து அதை நான் எக்ஸ்பிளேஷன் கொடுத்துருவேன், ரொம்ப பொறுமையாக நடத்திடுவேன். உங்களுக்கு ஒரு ஒரு கிளாஸாக தனித்தனியாக நடத்தணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து கிளியர் ஆகிடும். ஆனால் எங்கள் டெய்லி டென் கொஸ்டின்ஸ் தான் ஒரு பக்கம் நம்ம வந்து போக போகிறோம். ஸோ அதுவும் உங்களுக்கு ஒரு பக்கம் வந்து ஒரு நல்ல புஸ்தகமாக இருக்கும், ஐடியாவும் இருக்கும். சரிங்களா? சரி, நான் முதல்ல இந்த டென் கொஸ்டின்ஸ் நடத்துறேன். உங்களுக்கு வந்து எப்படி இருக்கு அப்படின்றத வந்து நீங்கள் வந்து சொல்லுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. How many types of noun? ஓகேங்களா? ஸோ நவுன் வந்து எத்தனை வகையாக வந்து உள்ளது? ஸோ நவுன் அப்படின்னா உங்களுக்கு வந்து தெரியும். ஓகேங்களா? ஸோ ஒரு எப்படி சொல்றதுங்க, நேம் ஆஃப் பர்சன், ஒரு ஒரு நேம் ஆஃப் பர்சனாக இருக்கலாம், இல்லை நேம் ஆஃப் அனிமல்ஸாக இருக்கலாம், இல்லை நேம் ஆஃப் பிளேஸாக இருக்கலாம், ஏதோ திங்ஸாக இருக்கலாம். ஸோ அதை பற்றி ஏதோ ஒரு நேம் இருக்கு இல்லையா, அதை தான் நம்ம என்ன சொல்லுவோம், நவுன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த நவுன் வந்து எத்தனை வகையாக வந்து பிரிக்கிறாங்க அப்படின்னா ஸோ ஃபைவ் கைண்ட்ஸாக வந்து இருக்குங்க. ஓகேங்களா? எத்தனை இருக்கு? ஐந்து வகையாக வந்து காணப்படுது. அப்போ சீதா வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ ஐந்து வகையான நவுன்ஸ் வந்து காணப்படுது. Proper noun, common noun, collective noun, proper noun, common noun, collective noun, அப்புறம் மெட்டீரியல் நவுன், அப்புறம் அப்ஸ்ட்ராக்ட் நவுன் அப்படின்னு சொல்லிட்டு ஐந்து வகையான நவுன்ஸ் வந்து காணப்படுது. ரொம்ப ரொம்ப பேசிக்கான விஷயம் தான் நான் வந்து இப்போ வந்து கொடுத்துட்டு இருக்கேன். ஓகேங்களா? சரிங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது which one is wrong. இங்க கொடுக்கப்பட்டதுல எது வந்து ராங்கா இருக்கு அப்படின்னு பார்த்துட்டு ஆன்சர் எடுங்க. ஓகே, நீங்க வந்து ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க. நான் பொறுமையா சொல்றேன். இப்பதான் நவுன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து வகைப்படும் அப்படின்னு பார்த்தோம். அதுல இருந்தா நான் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கேன். இதெல்லாம் நான் உங்களுக்கு வந்து நடத்துறப்போ வந்து பார்த்தீங்கன்னா பொறுமையா ஒன்று ஒன்று எக்ஸ்பிளேஷன் கொடுப்பேன். அப்போ உங்களுக்கு வந்து ஈஸியாக புரியும். இப்போ நான் வந்து கொஞ்சம் வேகமா சொல்றேன்.
So first the Taj Mahal. Taj Mahal அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பர் நவுன். தாஜ்மஹால் அப்படின்றது வந்து proper noun. So proper noun அப்படின்னா என்னதுங்க? ஒரு ஒரு பர்டிகுலர் பர்சனல் பிளேஸ், ஒரு பர்டிகுலர் பிளேஸையோ ஒரு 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 நபரையோ குறிப்பிட்டா அதுதான் ப்ராப்பர் நவுன் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். ஓகேங்களா? அப்போ இது ப்ராப்பர் நவுன் கரெக்ட் தான். சரிங்களா? ஸோ ப்ராப்பர் நவுன்ல நீங்க ரொம்ப ஒரு முக்கியமான பாயிண்ட் ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ எப்பவுமே இந்த proper noun beginning with a capital letters. இது எப்படி எப்படி ஸ்டார்ட் ஆகுமா? கேபிட்டல் லெட்டர்ஸ்ல தான் வந்து ஸ்டார்ட் ஆகும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து building. Building is a common noun. Yes, பில்டிங்னா வந்து காமன் நவுனுங்க. அதாவது காமன் நவுன் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்க? ஸோ ஆல் பர்சனுக்கும் வந்து காமனா இருக்கக்கூடியது, எல்லாருக்குமே வந்து ஒரு காமனா இருக்கக்கூடியதான் வந்து என்னன்னு சொல்லுவாங்க, காமன் நவுன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பில்டிங் அப்படின்றது எல்லாருக்கும் வந்து ஒரு காமனா இருக்கக்கூடிய ஒரு இடம் தான். அப்போ காமன் நவுன் கரெக்ட் தான். அடுத்து army. Army is a collective noun. Yes, கரெக்டுங்க. கலெக்டிவ் நவுன் அப்படின்னா ஆர்மி. ஆர்மி வந்து கலெக்டிவ் நவுன் கரெக்ட் தான். ஸோ கலெக்டிவ் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிறைய கலெக்ஷனான பர்சன்ஸ். ஓகேங்களா? ஒரு நிறைய பர்சன்ஸ், ஒரு நிறைய பொருட்கள் ஒரு இடத்துல குவிஞ்சிருந்தா அதான் நான் சொல்லுவாங்கன்னா கலெக்டிவ் நவுன்ஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அப்போ ஆர்மி அப்படின்றது நிறைய ராணுவர்கள் வந்து சேர்ந்து ஒரு இடத்துல இருக்கிறதுனால அப்போ கலெக்டிவ் நவுன்ஸ். ஓகேங்களா? அது மொத்த பேர் சேர்ந்து ஆர்மி அப்படின்ற ஒரு பெயரால் அழைக்கிறோம். அதனால அது வந்து collective nouns. Kindness. Kindness is a material noun. தவறுங்க. அப்ப இங்க எது தவறா இருக்கு? டி தாங்க தவறா இருக்கு. ஏன்னா கைண்ட்னஸ் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா அப்டிராக்ட் நவுன்ல வரக்கூடியது. ஏன்னா அப்டிராக்ட் நவுன் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா என்ன வர சொல்லுங்க, அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு அந்த நம்மளோட திங்கிங் அல்லது நம்மளோட ஃபீல்னு சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ அதை குறிப்பிடக்கூடியதாக வந்து அப்டிராக்ட் நவுன் வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ இது மெட்டீரியல் நவுன்ல வராது. அது வந்து ஒரு திங்கிங்ல வரதுனால அது அப்டிராக்ட் நவுன்ல தான் வரும் கைண்ட்னஸ் அப்படின்றது. ஓகேங்களா? ஸோ மெட்டீரியல் நவுன் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சப்ஸ்டன்ஸ், ஒரு பொருளை உருவாக்குறதுக்கு ஒரு பொருளை மேட் பண்ண போறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு சப்ஸ்டன்ஸ் பயன்படும் இல்லைங்களா? அதை தான் என்னன்னு சொல்லுவாங்கடானா வந்து மெட்டீரியல் நவுன் சொல்லுவாங்க. இப்போ எக்ஸாம்பிள் வந்து காட்டன். காட்டன் வந்து ஷர்ட்டு பேண்ட்லாம் உருவாக்குறதுக்கு காட்டன் காட்டன் வந்து பேசிக்கா இருக்கு இல்லையா, ஃபண்டமெண்டலா இருக்கு இல்லையா? அதனால அதை தான் என்னன்னு சொல்லுவாங்கன்னா மெட்டீரியல் நவுன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இங்க டி தான் தவறா இருக்கு. அடுத்து தேர்ட் கொஸ்டின். அப்புறம் கைஸ் முக்கியமா நான் முதல்ல டிஸ்க்ளைமர் கொடுக்கணும்னு நினைச்சேன். இதுல எதுனா டைப்பிங் மிஸ்டேக் இருக்கலாம். ஓகேங்களா? ஏன்னா நானா கொஸ்டின் எடுத்து நானா வந்து ஆன்சர் செட் பண்ணியிருக்கேன். அதனால இதுல டைப்பிங் மிஸ்டேக் என்ன இருந்தா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? The word which is used to describe a noun. The word which is used to describe a noun. So நவுன்னா நம்ம என்னன்னு பார்த்தோம். நவுனையே வந்து டெஸ்கிரைப்னா என்னது? விரிவாக்க சொல்றது. நவுனையே விரிவாக்கி சொல்லக்கூடிய வார்த்தை எது அப்படின்றத வந்து இங்க கேள்வியா வந்து கேட்டிருக்கோம். சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? அட்ஜெக்டிவ். ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ நவுனை விரிவுபடுத்தி சொல்லக்கூடிய வார்த்தை டெஸ்கிரைப் ஏ நவுன் அப்படின்னா அட்ஜெக்டிவ். அட்ஜெக்டிவ் தான் வந்து டெஸ்கிரைப் ஏ நவுன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? Super. Kolkata is big city. Kolkata is big city.
Find the adjective. So இதுல எது வந்து அட்ஜெக்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை ஃபைண்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. நம்ம மேலதான் பார்த்துட்டு வந்தோம். அட்ஜெக்டிவ்னா என்னது? நவுனை வந்து மிகைப்படுத்தி சொல்லக்கூடியதா வந்து அட்ஜெக்டிவ்னு பார்த்தோம். அப்போ முதல்ல இங்க நவுன் எதுன்னு பாருங்க. கொல்கத்தா அப்படின்றதா வந்து ஒரு இடத்தோட பெயரை குறிக்குது. அப்ப இதுதான் நவுன். ஓகேங்களா? அப்ப இங்க எது நவுனை மிகைப்படுத்தி சொல்லுது? பிக் அப்படின்ற வேர்டு தான் மிகைப்படுத்தி சொல்லுது. கொல்கத்தா வந்து பெரிய நகரம் அப்படின்னு சொல்லிட்டு அப்ப பிக் அப்படின்ற வேர்டு தான் வந்து நவுனை மிகைப்படுத்தி சொல்றதுனால அப்ப அதுதான் வந்து இங்க அட்ஜெக்டிவ். அப்ப சி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து டேஷ் ரீப்ளேஸ் எ நவுன். ஓகேங்களா? ஸோ எது வந்து ரீப்ளேஸ் எ நவுன் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது? ஓகேங்களா? இது தமிழ்ல வந்து நீங்க மீனிங் தெரிஞ்சுதான் நீங்க ஈஸியா வந்து எடுத்துருவீங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோனவுன், சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ ப்ரோனவுன் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா பிரிதி பெயர்ச்சொல் அப்படின்னு தமிழ்ல சொல்லுவாங்க. அப்ப தமிழ்ல தெரிஞ்சிருந்தா நீங்க கண்டுபிடிச்சிருவீங்க. அப்ப ரீப்ளேஸ்னா வந்து அப்ப நவுனை வந்து மாத்தி அமைக்கக்கூடியது. அப்ப ப்ரோனவுன் தான் வந்து பிரிதி பெயர்ச்சொல் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து என்னதுங்க? ரீப்ளேஸ் எ நவுன். நவுனுக்கு ரீப்ளேஸாக பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகளை தான் வந்து ப்ரோனவுன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். Six question. The lion lives in the forest. Lion lives in the forest. It is called the king of the forest. அது வந்து ராஜா, காடோட ராஜான்னு சொல்லுவாங்க. Find the pronoun. இதுல எது ப்ரொனவுன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை என்ன பண்ண சொல்லியிருக்காங்க? ஃபைண்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம அதில் ப்ரொனவுன் அப்படின்னா முதல்ல என்னன்னு பார்த்தோம்? நவுனுக்கு வேறு விருதியாக மாதிரியாக ரீப்ளேஸா பயன்படுத்தக்கூடியதான் ப்ரொனவுன் சொல்லுவோம். அப்போ முதல்ல இங்க நவுன் எதுன்னு கண்டுபிடிக்கணும். அப்ப த லயன் அப்படின்றத வந்து இங்க நவுன், ஒரு அனிமலோட பெயரை குறிக்கிறதால இதான் வந்து நவுன். இதுக்கு பதிலீடாக ஓகேங்களா, the lion lives in the forest, அது காட்டில் வாழக்கூடியது. It is called. So இந்த it is அப்படின்ற வேர்டு எதை குறிக்குது அப்படின்னா இந்த லயனை தான் குறிக்குது. அப்போ இந்த இட் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இங்க ப்ரொனவுனா பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஓகேங்களா? அப்ப சி தான் வந்து இதுக்கான ஆன்சர். இப்போ உங்களுக்கு புரிஞ்சுட்டு இருக்கும். ப்ரொனவுனா என்னன்னா நவுனுக்கு பதிலா வந்து பயன்படுத்தக்கூடியதான் வந்து ப்ரொனவுனா சொல்லுவாங்க. அடுத்து செவன்த் கொஸ்டின் பாருங்க. The word which is used to express some sudden feeling. ஓகேங்களா? ஸோ சடனா வந்து நம்மளுக்கு ஒரு ஃபீலிங் வருதுங்க. அந்த சடனான ஃபீலிங்கை நம்ம வெளிப்படுத்தக்கூடியதை வந்து நம்ம பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச்சில் வந்து எப்படி சொல்லுவோம் அப்படின்றதான் வந்து உங்களுக்கான கேள்வி. சூப்பர். இதுக்கான ஆன்சர் நீங்க நேரம் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. என்னதுங்க? இன்டர்ஜெக்ஷன். சூப்பருங்க. இன்டர்ஜெக்ஷன் அப்படின்னா என்னதுங்க? நம்மளோட சடனான ஃபீலிங். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம ஹாப்பியா இருக்கிறதா இருக்கலாம், இல்ல கோவமா இருக்கிறதா இருக்கலாம், இல்ல சோகமா இருக்கலாம். ஓ அப்படின்னு, ஹச் அப்படின்னுவோம், ஹவு அப்படின்னுவோம். அப்ப அந்த எக்ஸ்பிரஸான ஃபீலிங் எல்லாமே நம்ம என்னன்னு சொல்லுவோம்? இன்டர்ஜெக்ஷன் அப்படின்னு வந்து நம்ம வந்து சொல்லுவோம். அப்ப டி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு கேள்விங்க. ஸோ இதை நான் கொடுக்கணும்னு நினைச்சுதான் கொடுக்குறேன். ஏன்னா ஸோ பிஓ எக்ஸாம், அதாவது எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்ல போகக்கூடிய எந்த எக்ஸாமா இருந்தாலும் இந்த வேர்டை அவங்க கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். அதுவும் பிஓன்றவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா இதை கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா இதுல தான் வந்து இப்போ எயிட்டி பர்சன்டேஜ் ஒர்க் வந்து நடக்குது ஸ்கூல் டிபார்ட்மெண்ட்டை பொறுத்தவரையிலும். அப்போ what is எமிஸ்? ஓகேங்களா? இது எதிர்பார்க்கக்கூடிய கேள்விதான், எதிர்பார்க்கலாம்.
What is EMIS? Super, education management information system. ஓகேங்களா? சி தாங்க இதுக்கான answer. Education management information system அப்படின்றது தான் எமிஸ் என்பதோட விரிவாக்கம். ஓகேங்களா? ஸோ இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, கேட்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். அடுத்து which one is wrong? Which one is wrong? So இதை சைக்காலஜிலையும் கேட்கலாம், இங்கிலீஷ்லையும் கேட்கலாம், ரெண்டு இடத்துலையும் கேட்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. Which one is wrong? இங்க எது வந்து ராங்கா இருக்கு? சூப்பர், நீங்க ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க. சிஇஓ சீஃப் எஜுகேஷனல் ஆபீசர், முதன்மை கல்வி அலுவலர், கரெக்ட் தான். என்எம்எம்எஸ் அப்படின்னா national means cum merit scholarship. ஓகேங்களா? எஸ், இதுவும் கரெக்ட் தான். என்எம்எம்எஸ் எக்ஸாம் வந்து எயித் ஸ்டூடெண்ட் நடத்துவாங்க. NEET national eligibility cum entrance test. ஓகேங்களா? அப்ப நீட் என்றதோட விரிவாக்கம் என்னதுங்க? National eligibility cum entrance test அப்படின்றத வந்து நீட் அப்படின்றதோட விரிவாக்கம். ஓகேங்களா? அடுத்து யுடைஸ். அடுத்து நீங்க எப்படி எமிஸ் தெரிஞ்சுக்கணுமோ இந்த யுடைஸ் பிளஸ் வந்து நீங்க வந்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா யுடைஸ் பிளஸ் அப்படின்றது சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து மெயின்டைன் பண்ற அந்த சர்வர், எமிஸ் அப்படின்றது நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? அப்போ ஒரு பிஓ அப்படின்னா இந்த யுடைஸ் அப்படின்றதே வந்து நீங்க தெரிஞ்சுட்டு இருக்கணும். So unified district information system of system of education அப்படின்னு வரணுங்க. ஓகேங்களா? அப்ப ஸ்கூல் ஆஃப் எஜுகேஷன் வரக்கூடாது, இங்க சிஸ்டம் ஆஃப் எஜுகேஷன் வந்திருக்கணும். அப்ப டி தான் அங்க தவறா இருக்கு, டி தான் இதுக்கான ஆன்சர். வெரி வெரி முக்கிய, ரொம்ப ரொம்ப important. Unified district information system of education அப்படின்னு வரணும். ஓகேங்களா? சூப்பர். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. Which one is wrong? So இங்க கொடுக்கப்பட்டதுல எது வந்து தவறா இருக்கு? ஸோ இது ஆல்ரெடி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. கலெக்டிவ் நவுன் அப்படின்றது வந்து எக்ஸாம்ல வந்து கேட்டிருக்காங்க. கலெக்டிவ் நவுன் அப்படின்னா நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன், ஒரு குறிப்பிட்ட பொருட்கள் கலெக்ஷனா ஒரு இடத்த குரு குரூப்பா இருந்தா, ஒரு கலெக்ஷனா இருந்தா அதை தான் கலெக்டிவ் நவுன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை எது எது வந்து இதுல தவறா இருக்கு அப்படின்னு. Super. A flock of sheep அப்படின்னா கரெக்ட் தாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த ஆட்டு மந்தை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க, கரெக்ட் தான். எ பஞ்ச் ஆஃப் கிரேப்ஸ், ஓகேங்களா, திராட்சை கொலை அப்படின்னு சொல்லுவாங்க, கரெக்ட் தான். ஏ ஹெர்ட் ஆஃப் கவுஸ், ஓகேங்களா, மாடு மாடுகளோட அந்த மந்தை, ஓகேங்களா, இதுவும் கரெக்ட் தான். ஏ பேண்ட் ஆஃப் கீஸ், இதுதாங்க வந்து இங்க தவறா இருக்கு. ஓகேங்களா? ஏன்னா எ பஞ்ச் ஆஃப் கீஸ் தான் வரணும். ஓகேங்களா? என்ன வரணும்? எ பஞ்ச் ஆஃப் கீஸ் தான் வந்து இங்க வந்திருக்கணும். அப்ப இங்க தவறா இருக்கிறது டி தான். டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ ஒரு டென் கொஸ்டின்ஸ் நான் வேகமாக உங்களுக்கு ஒரு ரிவிஷன் கொடுத்துட்றேன். ஸோ நவுன்ஸ் வந்து ஃபைவ் டைப்ஸ் போடும். இதில் எது தவறா இருக்குன்னா கைண்ட்னஸ். கைண்ட்னஸ் அப்படின்றது அப்ஸ்ட்ராக்ட் நவுனில் வரணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எது டெஸ்கிரைப் ஏ நவுன்னா அப்ஜெக்டிவ் தான் டெஸ்கிரைப் ஏ நவுன். இங்கே வந்து பிக் அப்படின்றதா வந்து அப்ஜெக்டிவ். இதில் வந்து எது ரீப்ளேஸ் ஏ நவுன்னா ப்ரொனவுன் தான் ரீப்ளேஸ் ஏ நவுன். இதில் எது வந்து ப்ரொனவுன் வேர்ட்னா இட் அப்படின்றதான் ப்ரொனவுன் வேர்ட். எது வந்து நம்மளோட எக்ஸ்பிரஸ் சடன் ஃபீலிங் வெளிப்படுத்தக்கூடியதுன்னா இன்டர்ஜெக்ஷன். எமிஸ் அப்படின்றதோட விரிவாக்கம் எஜுகேஷன் மேனேஜ்மெண்ட் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம் அப்படின்றது தான்.
Unified district district information system of education அப்படின்றதா வந்து இங்க வந்திருக்கணும். ஓகேங்களா? அப்ப டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து இதுல எது ராங் அப்படின்னா ஏ பஞ்ச் ஆஃப் கீஸ்னு வந்திருக்கணும். டி தான் தவறா இருக்கு. உங்களுக்கான கேள்விங்க, material nouns are identified in dash ways. So material nouns வந்து எத்தனை வகையில நம்மளால வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியும்? ஓகே, நவுன்ல ஒரு வகை தான் மெட்டீரியல் நவுன் பார்த்தோம். அது எத்தனை வகையில நம்மளால ஐடென்டிஃபை பண்ண முடியும் அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. ஸோ நாலு ஆப்ஷன்ஸ் இங்க இருக்கு. இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இல்ல நெக்ஸ்ட் வீடியோ எழுப்புங்க, நாளைக்கு நான் அதுக்கான ஆன்சர் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளேஷன் கொடுத்துறேன். ஓகேங்களா? So thank you guys. So இது இதை இதை பத்தி நீங்க கமெண்ட்ல வந்து கொஞ்சம் தெளிவுபடுத்துங்க. உங்களுக்கு புரியுதா? இல்ல நான் பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச் நடத்திட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி கொஸ்டின் வச்சா உங்களுக்கு புரியுமா? எப்படி இருக்குன்றத நீங்க கமெண்ட்ல சொன்னீங்கன்னா அதுக்கப்புறம் நான் என்ன பண்றேன், parts of speech one two topics நடத்திட்டு கூட நான் அதுல இருந்து உங்களுக்கு கொஸ்டின் இந்த மாதிரி எடுத்தேன்னா உங்களுக்கு அது கொஞ்சம் ஈஸியா இருக்கும். ஸோ எப்படி இருக்கு அப்படின்றத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இது ஓகே உங்களுக்கு புரியுதுன்னா கூட இதை கூட நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். நான் உங்களுக்கு அது இல்லாம அதையும் நான் உங்களுக்கு வந்து நடத்தி கொடுப்பேன். ஓகேங்களா? ஏன்னா இதுல சொல்லாத விஷயங்கள்லாம் அதில் நான் நிறைய ஒரு ஒரு டாபிக்ல நிறைய சொல்ல முடியும். ஓகேங்களா? சரி கைஸ், thank you guys. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஸோ அடுத்த வீடியோல வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட லைக் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you guys.